வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. ஜெயாராணியும் தமிழுக்கு அம்மான்னு சொல்லி நடிக்கிறாங்கல்ல, அவங்களோட ஃப்ரெண்டும் பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு குடும்பமும் பழையபடி ஒத்துமையாக ஆகணும்னா என் அண்ணன் பையன் மூலியமாக என் பொண்ணுக்கும் அவங்களுக்கும் திருமண ஏற்பாடு செஞ்சால் மட்டும்தான் உண்டு. ஆனால் அதெல்லாம் நடக்குமான்னு தெரியல. நிச்சயம் நல்ல மனசுக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா தேவையில்லாமல் எதையும் ஆசையெல்லாம் வளர்த்துக்காதம்மா, அது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க நம்ம தமிழ். ஏன்னா நடக்காத விஷயத்துக்கு எதுக்குமா ஆசையை போட்டு மனசில் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்க? ஏய் நடக்குண்டி, இன்னாருக்கு இன்னாருன்னு நம்ம முடிச்சு போட போகிறதில்ல, கடவுள் ஆல்ரெடி முடிச்சு போட்டிருப்பாரு அப்படின்னு சொல்கிறப்ப வாசலில் நம்ம ஜெகதாம்பாள் வாய்ஸ் கேட்குது. நான் உள்ளே வரலாமா அப்படின்னு சொன்னோன்னே அரண்டு போயிட்டாங்க இங்கே வீட்டில் இருக்கிற எல்லாரும். ஏன்னா ஜெயாராணி அவங்க ஃப்ரெண்டு தமிழரசி 3 பேரும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா பாட்டி வந்திருக்காங்க, நீ போய் ஒளிஞ்சிக்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக ரூம் கதவை சாத்திட்டு அப்படியே அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கொஞ்சோண்டு கதவை திறந்து வச்சு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்கம்மா, நீங்கள் எதுக்கு இங்கே இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க? நீங்கள் கூப்பிட்டு விட்டுருந்தீங்கன்னா நானே வந்திருப்பேனே. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா, நான் தானே இங்கே வந்தாகணும் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் சொல்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியுது, ஆனால் இதுதான் பேச வரீங்களான்னு எனக்கு தெரியல, என்னம்மா சங்கதி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் ரொம்ப புத்திசாலி தான். நான் என் மனசில் தமிழை தான் அந்த வீட்டுக்கு மருமகளாக மனசில் வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் நடக்கும். உங்கள் வீட்டு பொண்ணை என் வீட்டு பையன் சிபிக்கு மருமகனா மாப்பிள்ளையா நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, இது என்னோட வரப்பிரசாதம் அப்படின்னு அந்த இடத்துல நம்ம ஜெயாராணியோட ஃப்ரெண்டு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் உங்கள் குடும்பமே சாம தானே கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. என் ஆசைக்கு மீறியா எல்லாம் நடக்க போகுது. சிபிக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாது. அவன் ஏதாவது ஒன்று யோசிச்சு வச்சிட்ருப்பான், அதுக்கெல்லாம் நம்ம பொறுப்பாக முடியாதுன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம ஜெகதாம்பா. அவனுக்கு உண்மையெல்லாம் சொல்லி புரிய வைக்கிறதுக்கு தாமதமானாலும் பரவாயில்ல, கல்யாணத்தை பண்ணி வச்சுருவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீ என்ன சொல்கிறம்மா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அம்மாவை பார்க்குறாங்க. அவங்க அம்மா சம்மதம்னு சொல்லிட்டாங்க. தமிழ், நீ தான் உன்னோட விருப்பத்தை சொல்லணும். ஆல்ரெடி நீங்கள் ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் மனசை வந்து பறி கொடுத்துருந்தீங்கன்னு நல்லாவே எனக்கு தெரியும். ஒருத்தர் ஒருத்தர் மேலே வச்சுருந்த அன்பு. ஆனால் சமீபத்தில் ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, அதுக்குன்னு ஒன்றை என் வீட்டுக்கு வர விடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. நீ என்ன சொல்கிற? உடனே சம்மதம்னு சொல்லு, எதுவாக இருந்தாலும் நான் எடுக்கிறதா முடிவுன்னு ஜெயாராணி சொல்ல சொல்கிறாங்க அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட. அவன் என்னத்தை சொல்லுவா, நான் எடுக்கிறது தான் முடிவு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா அது சரி வராது, இது அம்மா எடுத்த முடிவு, போதுமா? அம்மாவோட நீண்ட நாள் ஆசை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ பேசணும். உன்னை ஒரு நல்ல குடும்பத்தில் சம்பந்தம் பேசி முடிக்கணும் தான் அம்மாவோட ஆசை. அப்படி இருக்கும்போது இது அதுவாக தேடி வர சம்மந்தம், நம்ம வேணான்னு சொல்லக்கூடாதுமா. உன்னோட அருமை பெருமைலாம் தெரிஞ்சு தானே இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னு ஜெயாராணி தோழி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கடவுளே, இப்போ தான் அடுத்தது என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன், அதுக்கு நீங்களே ரூட்டு போட்டு கொடுத்துட்டீங்க. இதை விட ஆனந்தம் வேறு எதுவுமே கிடையாதுன்னு சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம தேன்மொழி ரொம்பவே சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. அப்பாடா நல்லது நடந்திருக்கு அக்கா வாழ்க்கையில். எப்படி இருந்தாலும் அக்கா மனசில் இருக்கிறது அத்தான் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது அவங்கள அக்கா கல்யாணம் பண்ணுறது தான் நிச்சயம் நல்லதாக இருக்கும். ஜெகதாம்பாலே வீடு தேடி வந்து பொண்ணு கேட்டுட்டாங்க, இனிமேட்டு நல்லது தான் நடக்க போகுதுன்னு தேன்மொழி தமிழரசியை பார்த்து சிரிக்கிறாங்க. தமிழரசிக்கும் வேண்டா வெறுப்பாக இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ளேயும் சிபியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருந்திருக்கு. அதை மாற்ற முடியாதுல்ல. அதனால் அவங்க முகத்தில் இது எல்லா எக்ஸ்பிரஷனும் வந்து வெளியில் வந்து தெரியுது. இவ்வளோ நேரம் என் பொண்ணு எதையோ வந்து விட்டு கொடுத்த மாதிரி கொஞ்சம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தா. அது என்ன ஏதுன்னு எனக்கு சுத்தமாக வந்து புரியல. நீங்கள் பேசுனதுக்கப்புறம் தான் எனக்கே புரியுது. இப்போ தமிழோட ஃபேஸை பாருங்களேன், எவ்வளோ ஹாப்பியாக வந்து இருக்கா. உடனே வெக்கப்பட்டுட்டு குடு குடுன்னு ஓடுறாங்க. தமிழ், நாங்களாம் யாருமா? உன்னோட சொந்தம் தானே, நீ என்னோட பேத்தி. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், நீ என்னோட பேத்தி தான், அவன் என்னோட பேரன்தான். ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம், சரியா? என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க ஜனாமா அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் வந்து பண்ணுறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. இந்த கல்யாணத்துக்கு என்னென்ன வந்து தேவையோ அது எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன். எவ்வளோ பெரிய புயல் வந்தாலும் நான் அதை சமாளிக்க நான் ரெடியாக இருக்கேன், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வெளியில் வந்து போகிறாங்க. இது எல்லாத்தையும் கணேசன் வந்து பார்த்துட்டாங்க. எதுக்கு அத்தை அந்த வீட்டுக்கு வந்து போகிறாங்க? இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்குமோ? அவங்க திட்டத்தை எல்லாம் அந்த வீட்டில் போய் சொல்லிட்டு வந்திருக்கணும். அத்தையை மீறி நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. நம்ம ஒரு வாட்டி அத்தைக்கிட்ட பேசிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை ஒரு நிமிஷம் அத்தை, கணேசா நீ எதை பற்றி பேசுவேன்னு நல்லாவே தெரியும். நான் உன்னை எதிரியாக பார்த்ததே இல்லை. நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம்ப்பா. அப்படி இருக்கும்போது உன் பொண்ணோட வாழ்க்கைக்காக நீ போராடிக்கிட்டு இருக்க, எல்லாம் புரியாமல் இல்லை. வெண்பா என் பேத்திப்பா, அவளை நான் சின்ன வயசுலேருந்து தூக்கி வளர்த்துருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் பார்த்துக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது, அத்தை என்னத்தை நீங்கள் செய்கிறது ஏதாவது நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி டேரெக்டாக வந்து கேட்ட உடனே, சில விஷயங்கள் கசப்பாக தான் இருக்கும் கணேசா, அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நான் எல்லாருக்கும் நல்லது தான் நினைப்பேன்னு உனக்கு புரியும். ஆனால் பெத்தவனா நீ வந்து பொண்ணோட ஆசையை நிறைவேற்ற முடியலையே, நம்ம இப்படி வந்து கையாளத்தனமாக இருக்கோமேனு உன்னோட வெறுப்பு வந்து தெரியுது. ஆனால் என்ன பண்ணுறது, எது நியாயமோ எது தர்மமோ அதுபடி தான் நடத்த முடியும்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. என்னென்ன அத்தைக்கிட்ட வந்து பேசுனியா? ஆமாம் பேசினேன். என்ன சொன்னாங்க? எப்போதும் போல் தத்துவமாக பேசிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னென்ன பண்ண போகிறோம் இப்போ? அது பிரச்சனை இல்லை மீனா, தமிழரசி வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. இப்போ நம்ம எல்லாம் அவுட் ஹவுஸுக்கு போயிடுவோம் போல், அவங்கெல்லாம் இந்த வீட்டுக்கு வந்துடுவாங்க போல், எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மீனா கணேசனும் சரின்னு பார்த்துக்கலாம், நம்மளை மீறி என்ன நடக்க போகுது அப்படின்னு பேசும்போது, மீனா அப்படியெல்லாம் வந்து நினச்சிடாதம்மா, நம்மளை மீறி என்ன நடக்கும்னு. எனக்கு தெரிஞ்சு உன்னோட ஆசையெல்லாம் நடக்கவே நடக்காது. அண்ணன் என்னென்ன உன்கிட்டேருந்து இது எல்லாத்தையும் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே என்னம்மா பண்ணுறது, நம்ம நினச்சது என்ன நடந்திருக்கு, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் போராடி பார்க்க வேண்டியதுதான். ஆனால் இந்த விஷயத்தில் நான் தோண்டு போயிடுவோம் போல இருக்குன்னு சொல்லிட்டு கணேசன் மாட்டுக்கு சோகமாக வந்து போகிறாங்க. இதுக்கு நம்மளே ஒரு முடிவு கட்டுவோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கரெக்டாக ஜெயாராணி அங்கேருந்து வெளியில் வந்து வராங்க. வெளில வந்த உடனே அப்படியே கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா உன்னோட ஆசையெல்லாம் நிறைவேறிடுச்சின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு சர்க்கரை எடுத்து ஜெயாராணி வாயில் வந்து வைக்கிறாங்க. சூப்பர்மா, என் ஆசை இது நாள் வரைக்கும் எப்படி நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு தெரியாமல் இருந்தேன். அம்மாவே பொண்ணு கேட்டுட்டு போயிட்டாங்க, இனிமேட்டு என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. மீனா வேக வேகமாக அங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் நடக்காது, என் வீட்டு மருமகனா அது என் அண்ணன் பொண்ணு தான் சொல்கிறதுக்காக டேரெக்டாக வீட்டுக்குள்ளே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஜெயாராணியை நேரடியாக பார்ப்பாங்களா இல்லையான்னு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. அப்படி பார்த்தாங்கன்னா இந்த விஷயத்த சொன்னால் கூட தமிழ் அந்த வீட்டுக்கு மருமகளாக வர முடியாது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.